அப்பா முருகா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை. அம்மா முருகா.
பேச.
பாட்டு. அம்மா முருகா, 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 முருகா. படிச்சா சவியா. சுமதி வணக்கம் அத்தை. வணக்கம், வணக்கம். வணக்கம் ஐயோ, வணக்கம். சாய்ராம். லோகேஷ் வணக்கம். அம்மா முருகா. வேலவா, வடி வேலவா, வேலனாக வந்திருக்கும் வேலவா, ஓடி வா, என்னை நாடி வா, நீயாக வந்த திருவா.
வேலா, வேலா.
சாய்ராமா. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால், வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது வலிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது. அம்மா. வணக்கம் சார். சார், வணக்கம். ஆமாம் சார்.
ஆமாம் சார்.
ஹாய். வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி, நான் இட்லி, இட்லி சாப்பாடு, உப்புண்டா, பாயசம், லட்டு, லட்டு, பொங்கல், நான் பொங்கல்.
போக்கிரி பொங்கல். போக்கிரி போக்கிரி பொங்கல்.
போக்கி பொங்கல். வெள்ள புள்ளி, பொங்கல் புள்ளி, கோவில் புள்ளி. காமிச்ச வத்த.
அப்பாடி பேசிட்டு வணக்கம் சொல்லிட்டாங்களா? சூரி எப்படி காலையில் தண்ணி குடிச்சிட்டு எப்படி நான் வந்து உங்ககிட்ட பேசுன்றதான் இந்த வீடியோ ஆன் பண்ணி வச்சிட்டேன். டைரெக்டாக சூரி வணக்கம் வணக்கம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. சூரிக்கு வந்து நேராக பார்க்க தெரியாது, போனே தான் பார்ப்பான். இந்த சப்போர்ட்டு, இது சப்போர்ட் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காருவாங்க. சப்போர்ட் வச்சுக்கோ, சப்போர்ட் வச்சுக்கோ. ஓகே, இன்றைக்கி என்ன டேட்டு நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி வந்து 20/12/2024.
15.
ஆ.
2024.
15 அப்புறம் என்ன சொல்லியா? 15/4. சனிக்கிழமை.
போச்சு போச்சு, தப்பு தப்பு.
இவன் தான் தப்பாக சொல்றான், நான் கரெக்டாக தாங்க சொல்கிறேன், இவன் தாங்க தப்பாக சொல்கிறான்.
எனக்கு
நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். அதில் வந்து பாஸ்கர் ஒருத்தர் ஒன்று கேட்டார், ரொம்ப தம்பி எப்படி இருக்கான்ட்டு. அப்புறம் அமுதா அக்கா சொல்லு.
அமுதாக்கா.
அவங்க கேட்டாங்க, அமுதா சிஸ்டர் நேற்று உங்களை அந்த கோயில் பக்கம் ப்ரோக்ராம் பார்த்தேன், அந்த ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன் நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. அதை உங்களை பார்த்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. சூரி சூரி நல்லா இருக்கா?
கொஞ்சம் காத்து.
ஆ, காமிக்கிறேன், கொடி காமிக்கிறேன். இதை எடுக்காது, எடுக்காது, எடுக்காது.
காத்து.
நேற்று ஈவினிங் வந்து வீடியோ போட்டிருக்க மாட்டேன்.
சூப்பர் காத்து.
நான் வரதுக்குள்ள என் பையன் வந்து டிஃபன்லாம் கொடுத்துட்ருக்கான் சூரிக்கு. நைட்டு பாய் கூட என் பையன் எல்லாம் போட்டு வேலை முடிச்சுட்டு இருக்கான். எங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் கால் வலியால் இறங்கி வரல. சூரிய, நேற்று நான் எங்கே போயிருந்தேன்?
டியா.
டிஆர் கேட்டால் போயிட்டு, அதாவது நேற்று வந்து கோயிலம்பாக்கத்தில் பெரிய பெரிய ஹாலுங்க. அது குறைஞ்சது ஒரு 10 லட்சம் இருக்கும், 10 லட்சம் 12 லட்சம் இருக்கும் மேரேஜ்.
நான் அது ஒரு 11:30 மணிக்கு 12 மணிக்கு போகிறேன் பாருங்க, 11:30 மணிக்கு 12 மணிக்கு போகிறேன் பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது சத்திரம். இது வரைக்கும் அந்த மாதிரி சத்திரத்தை பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பெரிய சத்திரம். நான் சும்மா அப்படியே விசாரித்தேன், ஒரு 12 லட்சம் இருக்குமா, 10 லட்சமாக இருக்கும். 13 லட்சமா, 13 லட்சம். அப்புறம் அதெல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து 15 லட்சம் கிட்ட வந்துடும். நைட்டுக்கும் காலையிலக்கும் அந்த சத்திரத்தோட வாடகை. என் மூஞ்சி தரல, உன் தலை தான் தெரியுது. அங்கே பாரு, என் தலை உன் தலை தான் தெரியும், என் மூஞ்சி தரல. இப்படி இப்படின்னு தலை தான் தெரியுது. அப்புறம் திடீர்னு கூப்பிட்டாங்க நம்ம விஜயகாந்த் குமார், அப்புறம் ரஜினி சார் மாதிரி, தாஸ் அண்ணன், நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாம் எங்களுடைய நகர் நட்சத்திரம். நான் எல்லாரும் ஆனதை நான் வீடியோ எடுத்தேன். நான் டான்ஸ் ஆடுறப்போ ஒரு பையன்கிட்ட கேமரா கொடுத்தேன், எடுப்பா ஃபுல்லாக எடுக்கலாம், ஜஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு விட்டுரு சார். அவன் வந்து என்னடா வச்சிருக்கான் ஆன் பண்ணிட்டு கேமராவை, அந்த ரெட் பட்டன் ப்ரெஸ் பண்ண, ரெக்கார்டிங் பட்டன் ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே பிடிச்சி நான் டான்ஸ் ஆட எடுத்துருக்கான். நான் வந்து பார்த்தா என்னப்பா ஒன்றுமே காணோன்னா, ஐயோ சாரி, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடிட்டு அவன் வீடியோ எடுக்கவே இல்லை. நான் வந்து எல்லாரும் என்ன வீடியோ எடுப்பேன், யாரா சின்ன சின்ன கலைஞர்கள்லாம் சரி பெரிய இல்லை எல்லாரும் வீடியோ எடுத்து நான் போட்டேன், நீங்கள் பாருங்களேன், எல்லாம் டான்ஸ் ஆடிருப்பாங்க. நான் டான்ஸ் ஆட மட்டும் இருக்காது. மேக்கப்பெல்லாம் போட்டுனே போனேன் வீட்டிலேருந்து போகிறப்போ. டோப்பா வைக்கல, இந்த ஓன் ஹேரை போதுன்னுட்டாங்க. சரி சொல்லிட்டு வச்சு நல்லா டான்ஸ் பண்ணேன். இந்த பாட்டு எங்கள் தலை எங்க தலை டிஆரு அந்த பாட்டு பண்ணேன்.
தலை
நல்லா டான்ஸ் பண்ணேன். ஆனால் வீடியோ எடுக்கவே இல்லை.
தலை தலை.
என்னடா இது, எல்லாருக்கும் நான் எடுக்கிறேன், எனக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு. அவர் எடுத்தாரு, மிஸ்டேக் பண்ணிட்டாரு. இப்போ உன் மூஞ்சி தான் தெரியுது, என் தலை என் மூஞ்சி தெரியல, அங்கே பாரு. அப்புறம் வந்து சாப்பாடு நேற்று சத்தியமாக சொல்கிறேன், காலைல நான் 2 தோசை சாப்பிட்டேன். மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல நான். ஒரு மாதிரி இருந்துச்சு சொல்லிட்டு நான் 2 தோசை தான் சாப்பிட்டேன். காலைல 2 தோசை, மதியானம் 2 தோசை சாப்பிட்டேன். வீட்டில் சாப்பாடு இன்னும் செஞ்சுருந்தாங்க. வேண்டாம் இப்போதைக்கு கொஞ்சம் வாக்கிங்கெல்லாம் போகிறேன், கொஞ்சம் டயட்டில் இருக்கேன், சாப்பாடு கம்மி பண்ண சொல்ல சொல்லிட்டு 2 தோசை சாப்பிட்டேன். சாயங்காலம் 5 மணி திடீர்னு ஃபோன் வருது, டிஆர் உங்களால் வர முடியுமா, இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குன்னு. ரெடி ஓகே. ஸோ காலையில் சாப்பிடல, 2 தோசை, மதியானம் 2 தோசை. அங்கே போயிட்டு புல் கட்டு கட்டிட்டேன். அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு இலை வைக்கிறாங்க, எதை சாப்பிட்றது எதை விட்றதுன்னு தெரில. ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மினி போண்டா, ஒரு கட்லெட்டு, அப்புறம் வந்து ஊறுகாய், மிளகாய், பன்னீர், அப்புறம் ஒரு பேப்பரில் மடித்து ஒரு அல்வா மாதிரி வச்சுருந்தாங்க, பாதாம் அல்வா, பாதாம் ஸ்வீட் மாதிரி பேப்பரில் மடித்து பேக்கிங்கு. அதை எடுத்துட்டு வந்தேன் வீட்டுக்கு. எடுத்து வந்து மருமகளுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட்னா. அப்புறம் வந்து எங்கள் அப்பா தான் எங்கள் அப்பா கொடுத்துருப்பேன். சூரி சாப்பிட மாட்டான் ஸ்வீட்டு. அப்புறம் வந்து என்னங்க, வெஜிடபிள் பிரிஞ்சி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் தான் வச்சாங்க. நான் திரும்பறதுக்குள்ள எங்கேயோ போயிட்டார். சரி போனேன், சரி அந்த வெஜிடபிள் பிரிஞ்சி கேட்கறதுக்குள்ள சாப்பாடு வந்துச்சு. சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கூட்டு, பொருள். அப்படியே நான் வந்து காலைல சாப்பிட, மத்தியானம் சாப்பிட, நைட்டு ஃபுல் கட்டு கட்டிட்டேன். ஆக்சுவலி நைட்டு நான் சாப்பிடக்கூடாது, அந்த சமயத்தில் சாப்பிடணும்னு தோணுச்சு. அந்த வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் பாருங்கள். ஒரு 18 மணிக்கு வரும். எஸ்டர்டே ப்ரோக்ராம் அட் கோவிலம்பாக்கம்னு வரும். நான் விஜயகுமார்லாம் சேர்ந்தெல்லாம் டான்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஓகே, இதாங்க. பேமெண்ட்டும் கொடுத்தாங்க. ஒரு 2500 ரூபா கொடுத்தாங்க பேமெண்ட்டு, அவ்வளோதான். பெரிய சத்திரம், அதை பார்த்தோன்னா பயமாக்கணும், இவ்வளோ பெருசாக இருக்க சத்திரம்ட்டு. ஓட்டு கேட்டு வராங்க.
ஓட்டு.
ஓட்டு ஓட்டு.
தோ ஓட்டு.
சூரிய பாருங்க, இந்த கொடி அங்கே இருந்து எடுத்துட்டு வந்தேன். இதே வச்சு
நான் ஓட்டு.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல். எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த வாட்டி சும்மா சொல்லுங்க, டிஎம்கே வருமா ஏடிஎம்கே வருமா கொஞ்சம் சொல்லுங்க, நான் பார்க்கலாம். எனக்கு சத்தியமாக அரசியலை பற்றி தெரியாது. சரி, பாத்ரூம் டைம் ஆகும். என்ன இப்படியே பார்க்கலாமா? அப்போ பாத்ரூம் போய்ட்டு முதல்ல வருது.
Don't
DMK.
Ah?
DMK, DMK, DMK. எல்லாம் ஓட்டு கேட்டு வராங்க காலையிலேயே.
காலை ஓட்டு.
காலை ஓட்டு.
காலை ஓட்டு.
இனி எல்லாம் வாக்கிங்.
வாங்க வாங்க வாங்க. ஓட்டு.
தொப்பை கம்மியா இருக்கா ஒரு பாபுக்கு?
ஆ.
அதுல கம்மி தள்ளிக்க, மூணு தலையெடு. ஆ. எங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், கொஞ்சம் கம்மியா இருக்கா பாருங்க. ஒரு 44வது நாள் இன்னைக்கு. கொஞ்சம் ஏன்னா உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு, அவ்வளோதான்.
நீங்க ஓட்டு போட்டுன்னு, நீங்க ஓட்டு ஓட்டு போட்டுன்னு.
ஓட்டு 19ஆம் தேதி.
10.
19. சரி, ஆஃப் பண்ணி பார்க்கலாம். குளிக்க போகணும், டைம் ஆகுது உனக்கு. கரெக்டாக பண்ணணும். இல்லை.
சரி.
குட். ஆ, அப்புறம் தொட்டு ஆஃப் ஆயிடும், டச் பண்ண ஆஃப் ஆயிடும். வணக்கம், நல்லா இருக்கியாப்பா? நம்ம முன்னாள் எம்எல்ஏ ஏடிஎம்கே ஓட்டு கேட்டு வந்திருக்காங்க. வணக்கம் சார். நம்ம ஏரியாவோட எம்எல்ஏ அசோக் சார், நம்ம ஏரியாக்கெல்லாம் இவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப thanks sir. நம்ம ஓட்டு எப்போ, ஓகேங்களா? Thank you sir.